வணக்கம், இது SRS Solar வந்து ராஜலிங்கம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க சைட்டு Athirampattinam. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இங்கே இபி இல்லை. இபி இல்லைங்கிறதுனால சோலார் வேணுங்கன்னா அண்ணன் ஒருத்தர் அப்ரோச் பண்ணார். அதுக்காக நம்ம சோலார் பண்ணி கொடுத்துருக்கோம். அஞ்சு HP ரெண்டு இன்ச்சு டெலிவரி, ஒரு இரநூறு அடி இறக்கி கொடுத்துருக்கோம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தர நம்பர் கொடுக்க கொடுக்குறேன், அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இபி இல்லை, டீசல் இன்ஜின் தான் வச்சு இறக்கிறேன் அப்படிங்கிறவங்க சோலார் யூஸ் பண்ணுங்கள். ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருபத்தஞ்சு வருஷம் வாரண்டி. அக்ரிகல்ச்சர் மட்டும் நம்ம பண்ணல, கமர்ஷியல் பில்டிங்கு, ரெசிடென்ஷியல் வீட்டுக்கு எல்லாத்துக்குமே பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். சோலார் ரிலேட்டட் எது வேணாலும் தேவைப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். இது SRS Solar வந்து ராஜலிங்கம்.
அந்த அடாப்ப எனக்கு கொண்டு வந்து போட்டுனா வெயிட்டா இருந்துச்சுல பைப்பு மேல நம்ம கேபிள்ல இருந்து எடுத்து
நீங்க தான் சொன்னீங்க காரணம் கழுவிட்டு கொண்டு வராங்க இல்ல. வடை தின்னு இருக்கும்போது நல்லா திருடு காசு முடியா இல்லையா?
எதை வச்சு காரணம் சொல்றீங்க? ஒரு வடத்துல
சாய் அப்படியே ஒரு சைடு சாய்.
நீ பைப் வச்சு கவுத்த முடியுமா கொஞ்சம்?